ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு மை டீன் சேனல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணினீங்கன்னா நம்மளோட எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும் ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க இன்னைக்கு என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம் சுண்டல் குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்குறேன் பார்க்கலாம் அதுக்கு முதல்ல அடுத்து பத்த வச்சுக்கோங்க நான் நீ குக்கரில் தான் சமைக்க போறேன் ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திருக்கேன் எண்ணெய் சுடிச்சான்னு பாக்கலாங்க எண்ணெய் சுடி எரிச்சு இதுல ஒரு மூணு கிராம்பு ஒரு மூணு பட்டை ரெண்டு ஏலக்காய் கொஞ்சோண்டு கல்பாசி ஒரு பிரிஞ்சி இலை சேத்திக்கோங்க பொறிஞ்சி வரட்டுங்க பாருங்க இந்த மாதிரி லைட்டா புரிஞ்சி வந்த உடனே இப்ப நான் வெங்காயம் சேர்த்திக்கிறேன் பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி நீல வாக்கிலே கட் பண்ணி வச்சிருக்கேன் சேர்த்திக்கோங்க வெங்காயம் ஓரளவுக்கு கண்ணாடி பதத்துக்கு வரணுங்க அது வரைக்கும் வதக்கிக்கோங்க ஒரு ரெண்டு ஒரு நிமிஷம் போல வதக்கிக்கோங்க பாருங்க இந்த அளவுக்கு வதங்கி இருந்தா போதும் ரொம்ப சவக்க வதங்கணும்னு அவசியம் இல்லை இப்ப நான் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன் அது சேர்த்துக்கலாம் நான் பெரிய ஸ்பூனில் ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கேன் சின்ன ஸ்பூனாக இருந்தால் ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க பாருங்கள் ரொம்ப இஞ்சி பொண்டு போட்டு ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை கொஞ்சம் ஒரு பத்து செகண்ட் போல் வதக்கினா போதும் இப்போ நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம் தனி மிளகாய் தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன் பெரிய ஸ்பூனுன்றதுனால மல்லித்தூள் டீஸ்பூன் ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க இது சின்ன டீஸ்பூன் அதனால ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் இப்போ சேர்த்து பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க இதுவும் ஒரு பத்து செகண்ட் போல வதக்கி இருந்தா போதுங்க ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை இப்ப தக்காளி ஒரு மூணு தக்காளி எடுத்து பெரிய தக்காளியா கட் பண்ணி இந்த மாதிரி நைஸா அரைச்சி வச்சிருக்கேன் அதையும் சேர்த்திக்கோங்க தக்காளி சேர்த்து ஒரு முப்பது முப்பது செகண்ட் இந்த மாதிரி நல்லா கிளறி விடுங்க தக்காளியுடைய பச்சை வாசனை போகணும் பாருங்க இந்த மாதிரி ஓரளவுக்கு கலர் வந்துருச்சு இப்போ ஒரு டீஸ்பூன் தூளுப்பு சேர்த்திக்கோங்க கல்லுப்பு கூட சேர்த்திக்கலாம் நான் ஏற்கனவே சுண்டல்ல உப்பு போட்டு வேக வச்சிருக்கனால நான் கொஞ்சமா தான் சேர்த்திருக்கேன் பார்த்துட்டு வேணா சேர்த்திக்கலாம் இப்ப கத்திரிக்காய் ஒரு மூணு கத்திரிக்காய் ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்து நான் கட் பண்ணி இந்த மாதிரி தண்ணியில போட்டு வச்சிருக்கேன் உருளைக்கிழங்கு ரெண்டு உருளைக்கிழங்கு தோல் சிவி எடுத்து வச்சிருக்கேன் இது சேர்த்து நல்லா கலந்து விடுங்க இது ஒரு பத்து செகண்ட் போல இருக்கட்டும் அடுப்பில் அப்படியே பார்த்துக்கலாம் பாருங்க நம்ம சேர்த்த தக்காளி இந்த மாதிரி உருளைக்கிழங்கு மசாலாலாம் ஒன்றா கலந்து வந்துருச்சு இந்த நான் ஏற்கனவே வெள்ளை சுண்டல் ஒரு இரநூறு கிராம் எடுத்து வேக வச்சு ஒரு நாலு விசில் விட்டு எடுத்து வச்சிருக்கோம் உப்பு போட்டு அதை சேர்த்திக்கலாம் இதில் தண்ணியோடு அப்படியே சேர்த்திக்கோங்க நல்லா கலந்து விட்டுருங்க இது கூட தக்காளி அரைச்ச தண்ணி எடுத்து வச்சிருக்கேன் அதையும் சேர்த்துக்கலாம் அரைமுடி தேங்காய் எடுத்து நான் வெறும் தேங்காய் மட்டும் அரைச்சி வச்சிருக்கேன் அதையும் சேர்த்துக்கோங்க நல்லா கலந்துடுங்க விடுங்க தேவையளவு உப்பு பார்த்துட்டு சேத்திக்கோங்க அழுதாங்க நம்மளுடைய ரெடி இப்போ ஒரு மூணு விசில் வரட்டுங்க குக்கர் வச்சு வெயிட் போட்டுருங்க ஒரு மூணு விசில் வந்த பிறகு பாக்கலாங்க பாருங்க இப்ப மூணு விசில் வந்துருச்சு விசில் போன பின்ன பிறகு நம்ம ஓபன் பண்ணி பார்க்கலாம் நம்ம ஊட்டின எண்ணெய் பிரிஞ்சு வந்துருக்கு பாருங்க மேலக்காய் அவ்வளவுதாங்க நம்மளுடைய வெள்ள சுண்டல் உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் குருமா ரெடி ஆயிடுச்சு இது சப்பாத்திக்கு சாதத்துக்கு எல்லாத்துக்கும் அருமையா இருக்கும் உங்களுக்கு காரம் வேணும்னா நீங்க கொஞ்சம் பெப்பரை சேத்திக்கலாம் நான் இன்னைக்கு கொஞ்சமா பெப்பரை சேர்த்திக்கிறேன் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிட்டேன் காலத்துக்கு தகுந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க இப்ப கடைசியா எடுத்து வச்சிருக்கேன் மல்லித்தலையே சேர்த்திக்கலாம் நான் ஒரே ஒரு ஒரே ஒரு காம்பு புதினத்தலை எடுத்து வச்சிருக்கேன் அதை மட்டும் சேர்த்திக்கிறேன் வாசத்துக்காக அவ்வளோதாங்க நம்மளுடைய குருமா ரெடி ஆயிடுச்சு இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம அப்படின்னு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க